சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று அமாவாசையானது பிறகுது. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல நல்ல விஷயங்களும் நல்ல விதமான மாற்றங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உண்மையாகவே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா, தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதமாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ராசி மண்டலத்தை கால புருஷன் எனும் உருவமாக கொண்டால் மேச ராசி கபாலம் என்பதை போல இந்த ரிஷப ராசி முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவங்க சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரங்க முக அழகுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தகம் வாசிப்பு உங்களுக்கு பிடித்தமையான ஒன்றாக இருக்கும். அதே போல் இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களை எதிர்த்து போராடுவது கடினமான ஒரு விஷயமாக தான் மற்றவங்களுக்கு இருக்கும். உங்களை எதிர்ப்பவங்க தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்போதும் சவாலாகவே நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் கூட நீங்கள் இயல்பாகவே சாதுவானவங்களாக இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதாரணம் புஷ்ப காரகத்துவமாக திகழ்வீங்க. மேலும் உங்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்தேறு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடுங்க. பொது காரியங்களிலும் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்திலையுமே வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன் நின்று செய்வீங்க. எந்த விஷயத்திலுமே தனக்கென காரியம் சாதித்து கொள்ள நினைப்பது உங்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவர்களோடு சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் அப்படிங்கிறது தங்களின் சித்தாந்தமாக இருக்கக்கூடுங்க. ராசிக்கு இரண்டாவது இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் வராரு. ஆகவே எதையும் சூட்சமமாக புரிய வைப்பதில் சாமர்த்தியமாக இருப்பீங்க.
உங்களின் எண்ணத்தை முக குறிப்பிலேயே எதிரியில் இருக்கக்கூடியவங்க உணர்ந்து விடுவாங்க. அதே போன்று மற்றவர்களை கணிப்பதிலும் நீங்கள் கில்லாடிங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வப்பொழுது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி சந்திரன் என்பதால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து முடித்து காட்டுவீங்க. சகோதரர்களோடு அதிக அக்கறை காட்டுவீங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களே அதையும் தாண்டி அவரிடத்துல பெரும் பக்தியை கொண்டிருப்பீங்க. அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போயிடுவீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனை போல உற்றார் உறவினர் எல்லோரையும் நேசிப்பீங்க. அவர்களை அனுசரித்தும் போவீங்க. உங்களுக்கு பகைவர்கள் இருக்கவே மாட்டாங்க. அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லை என்று நீங்கள் நினைக்கவே கூடாது. காரணம், உங்கள் பகைவன் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கிறான். ஆமாங்க, உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்கள் பேச்சு செயல் அனைத்திற்குமே நீங்களே எதிர்பாராதபடி ஒரு பக்கம் விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே பேசும்போதும் செயல்படுத்தும் போதும் கனிவும் அதீத கவனமும் உங்களுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடமான கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கும் போது நீங்கள் பிறந்திருந்தால் திரைத்துறையில் சாதனை படைப்பீங்க. இயற்கையான சூழ்நிலை நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தையும் என்னென்ன விதமான சிறப்பான பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக முழுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் ரிஷப ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி புதனும் தனஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது நீங்க போகுது. புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். சென்ற மாதத்தை நடைபெறாத சில காரியங்கள் இந்த மாதத்தில் துரிதமாக நடக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் இப்பொழுது நல்லபடியாக நடந்து மகிழ்ச்சியை வழங்கச் செய்யும். இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று எல்லாம் நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கனவுகள் அனைத்துமே நனவாகி சந்தோஷத்தை வழங்கும். மேலும் ஆடி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு சென்று அங்குள்ள தனாதிபதி புதனோடு இணைவதால் இந்த காலம் ஒரு இனிய காலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. மேலும் எதிர்பார்த்த காரியங்கள் எளிதாக நடக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்து வந்த முட்டுக்கட்டை அப்படிங்கிறது தானாகவே விலகப் போகுது. புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய ஆசைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் தீரும். சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களின் பழக்கம் கிடைக்கும். எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த நேரத்தில் செஞ்சு காட்டுவீங்க.
மேலும் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். இவர் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி. சப்தம விரையாதிபதியாக விளங்கும் செவ்வாய் ஐந்தாவது இடத்திற்கு வரும் பொழுது பிள்ளைகள் வழியில சுப செலவுகள் வரும். அவர்களின் கல்யாண கனவு மட்டுமில்லாமல் கடல் தாண்டி சென்று பணிபுரிய வேண்டும் என்கின்ற விருப்பமும் கல்வி மேம்பாட்டிற்கான முயற்சிகளும் கைக்கூடி வரும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்தபடி சம்பள உயர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். மங்கள ஓசை மனையில கேட்க வழி பிறக்குங்க. மேலும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி கடக ராசிக்கு புதன் செல்ல போறாரு. உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த புதன். அவர் சகோதர சகாய ஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடன்பிறப்புகளின் வாழ்வில் மறுமலர்ச்சி கிடைக்கும். அவர்களின் திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் உடன்பிறப்புகளுக்கு வேலை கிடைத்து உதறிய வருமானங்களும் கிடைக்குங்க. அதோடு மட்டுமல்லாமல் அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும். பாக பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமாக நடக்கும். இதனால் கொஞ்சம் சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க. புதனோடு சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் தொழில் வளம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடும். தொல்லை தந்த எதிரிகளின் பலம் குறையும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மேலும் வெளிநாட்டு முயற்சி ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முற்பகுதியில் லாபம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்குங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களால் நன்மை கிடைக்கும். சொத்துக்களால் லாபமும் கிடைக்கப்பெற்று ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதிமூன்று, பதினான்கு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் நீலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நாம் ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுலாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட முழுசாக ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். மேலும் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.